Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
கல்லூரி திறக்கப்பட்ட நாளிலேயே சென்னையில் ரூட்டு தல பிரச்சினை எழுந்தது. பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து கிண்டி நோக்கி சென்ற மாநகர பேருந்தில் மாணவர்கள் ரூட்டு தல விவகாரத்தில் ஈடுபட்டனர். பேருந்து முகப்பில் வாசகங்கள் அடங்கிய பேனரை ஒட்டி அதற்கு மாலை அணிவித்து ரகளை செய்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய விசாரணையில் நந்தனம் அரசு கலைக் கல்லூரியைச் சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவர் என 9 பேர் ரூட்டுத்தல விவகாரத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து விசாரணைக்காக கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். ரூட்டுத்தல விவகாரத்தில் ஈடுபட்டவர்கள் திருவள்ளூர் மற்றும் அரக்கோணத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. ரூட்டுத்தல விவகாரத்தில் சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் கோஷம் எழுப்பினர். 10க்கும் மேற்பட்ட ஆவடி ரூட்டுத்தல மாணவர்கள் கும்பலாக சென்று பச்சையப்பன் சிலைக்கு மாலை அணிவிக்க முயன்றனர். கல்லூரி நிர்வாகம் அனுமதிக்காத நிலையில் வாயிற்கதவில் மாலை அணிவித்து கோஷம் எழுப்பினர். இதனிடையே பேருந்தில் வந்தபோது ஆவடி ரூட்டுத்தல மற்றும் பிராட்வே ரூட்டுத்தல மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கெத்து காட்டுவதற்காக கோஷம் எழுப்பினர். பின்னர் மாணவர்கள் அனைவரையும் போலீசார் எச்சரித்து அனுப்பினர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.